ஜனநாயகன் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷ காட்சிகளை வந்துட்டு தூக்கிட்டாங்கன்னு ஒரு செய்தி உலா வந்துட்டே இருக்குது.
இப்போ படத்தை போட்டு பார்க்கும்போது எந்தெந்த காட்சிகள் யாரையெல்லாம் உறுத்துங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல. அப்போ ஒரு தயாரிப்பாளர் ஒரு 500 கோடி ரூபாய் அது உள்ளே போட்டுட்டு வருமா வராதாங்கிற ஒரு தவிப்பில் இருக்கும் பொழுது, சரி என்னெல்லாம் சிக்கலுக்குரிய காட்சியோ அதெல்லாம் நம்ம எடுத்துருவோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா வராதா? ஒருவேளை அப்படி அவர் வந்து அவருடைய சர்க்கிளில் அவர் அதை ஷேர் பண்ணியிருக்கலாம். ஹெச் வினோத்திட்ட போய் தான் ஒரு 20 நிமிஷம் குறைச்சி கொடுங்க, அது முக்கியமாக இந்தந்த காட்சிகளை எடுத்து கொடுங்கன்னு கேட்க முடியும். சரி ரைட்டு, அவரே ஒத்துக்கிறாருன்னா கூட அதுக்கு விஜய் ஒத்துக்கணும். ஏன்னா விஜய் வந்து ஒரு ஒரு எதிர்கால அரசியலை கணக்கு போட்டு தான் இப்படிப்பட்ட காட்சிகளெல்லாம் அது உள்ள வைக்க சொல்றாரு. அப்ப அந்த காட்சிகளை விஜய் நாலேஜ் இல்லாமல் நீங்க தூக்க முடியுமான்னா முடியாது. ஸோ இவ்வளவு சிக்கல் இருக்கு அதுக்குள்ள.
கேஸையும் வித்ட்ரா பண்ண போறாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தியும் உலா வருது இல்லையா?
இப்போ நீதிபதி முன்னாடி இவங்க ஆஜராகும் போது இந்த வழக்கறிஞர் என்ன பண்ணுவார், நாங்கள் ஆர்கியூ பண்ண விரும்பல மேடம், நாங்கள் வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சது. அதுக்கப்புறம் சென்சாரோடு ஒரு சமாதான போக்கை கடைபிடிச்சா வந்துரும்னு இவங்க நினைக்கிறாங்க. அது வருமா வராதான்னு தெரியல. ஏன்னா சென்சாருக்கு யார் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு தெரியாது இல்லை, சென்சார் மட்டுமே எடுக்கிற முடிவு கிடையாது இல்லை.
நிச்சயம். Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு அந்தணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஜனநாயகன் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷ காட்சிகளை வந்துட்டு தூக்கிட்டாங்கன்னு ஒரு செய்தி உலா வந்துட்டே இருக்குது சார். அவ்வளோலாம் ட்ரிம் பண்ணாங்களா படத்துல?
இல்லைங்க, படம் வந்து கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் படம்னு சொல்லிட்டாங்க. 2 மணி நேரம் 50 நிமிஷத்துக்கு மேலே அந்த படம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ தயாரிப்பு நிறுவனமாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து ஏன் நிற்கிது, ஏன் இவ்வளவு எதிர்ப்பு இந்த படத்துக்கு அப்படின்னு அவர் ஒரு அனலைஸ் பண்ணுவார்ல. இப்போ படத்தை போட்டு பார்க்கும்போது எந்தெந்த காட்சிகள் யாரையெல்லாம் உறுத்துங்கிறது அவருக்கு தெரியும்ல. அப்போ ஒரு தயாரிப்பாளர் ஒரு 500 கோடி ரூபாய் அது உள்ளே போட்டுட்டு வருமா வராதாங்கிற ஒரு தவிப்பில் இருக்கும் பொழுது, சரி என்னெல்லாம் சிக்கலுக்குரிய காட்சியோ அதெல்லாம் நம்ம எடுத்துருவோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா வராதா?
நிச்சயமா நிச்சயமா.
ஒருவேளை அப்படி அவர் வந்து அவருடைய சர்க்கிளில் அவர் அதை ஷேர் பண்ணியிருக்கலாம். ஆனால் இதற்கு வினோத் ஒத்துப்பாரா, இயக்குனரா அவர் ஒத்துக்கணும்ல. ஒரு இயக்குனர் இல்லாமல் நீங்கள் வந்து எடிட் பண்ண முடியாது.
உண்மை உண்மை.
ஒரு தயாரிப்பாளர் இந்த வேலையை செய்ய முடியாது. எந்த எடிட்டரும் அதுக்கு ஒத்துக்கவும் மாட்டாங்க. இப்போ நம்முடைய பெப்சி ரூல் படியே ஒரு இயக்குனர் வந்து தயாரிப்பாளர் சொல்லி செய்யலாம். ஆனால் ஒரு இயக்குனரே இல்லாமல் இன்னொருத்தரை வச்சு நீங்கள் வந்து எடிட் பண்ணுறதோ அல்லது டைரக்ட் பண்ணுறதோ சங்கம் அனுமதிக்காது. பணம் போட்ட தயாரிப்பாளரே அதை நினைச்சாலும் செய்ய முடியாது. ஸோ அப்படி ஒரு நெருக்கடி இங்கே இருக்குது. அப்போ ஒரு ஹெச் வினோத்திட்ட போய் தான் ஒரு 20 நிமிஷம் குறைச்சி கொடுங்க, அது முக்கியமாக இந்தந்த காட்சிகளை எடுத்து கொடுங்கன்னு கேட்க முடியும். சரி ரைட்டு, அவரே ஒத்துக்கிறாருன்னா கூட அதுக்கு விஜய் ஒத்துக்கணும். ஏன்னா விஜய் வந்து ஒரு ஒரு எதிர்கால அரசியலை கணக்கு போட்டு தான் இப்படிப்பட்ட காட்சிகளெல்லாம் அது உள்ள வைக்க சொல்றாரு. அப்போ அந்த காட்சிகளை விஜய் நாலேஜ் இல்லாமல் நீங்கள் தூக்க முடியுமான்னா முடியாது. ஸோ இவ்வளோ சிக்கல் இருக்குது அதுக்குள்ள. அதற்குள் ஒரு 20 நிமிஷம் தூக்கிட்டாங்க அப்படின்னு வெளியில வர்ற தகவல்கள் பொய்யா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை தூக்குவதற்காக ஒரு முயற்சி நடந்திருக்கலாம்.
அது இன்னும் ஃபைனல் ஆகலை. அது வந்து ஹெச் வினோத் ஒத்துக்கணும், விஜய் ஒத்துக்கணும், ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு அது நடந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் சென்சாரில் போய் ரைட்டுங்க நீங்கள் பாருங்கள் க்ளீனாக படத்தை கொடுத்துட்டோம், நீங்கள் இதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணாதீங்கன்னு ஒரு வாதத்தை வைக்கலாம். பட் என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்படி என்னன்னு தெரியாததுக்கு முன்னாடி அப்படி ஒரு தகவல் உலா வருது.
சார், ஆனால் கேஸையும் வித்ட்ரா பண்ண போறாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தியும் உலா வருது இல்லையா சார்?
அது உண்மைதான். இப்போ என்னன்னா, இப்போ வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வரும்போது தான் நீங்கள் போய் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்க முடியும், நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு.
உண்மைதான். ம் ம்
வழக்கே வரத்துக்கு முன்னாடி கொடுக்க முடியாது. இப்போ நீதிபதி முன்னாடி இவங்க ஆஜராகும் போது இந்த வழக்கறிஞர் என்ன பண்ணுவார், நாங்கள் ஆர்கியூ பண்ண விரும்பல மேடம், நாங்கள் வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சது. அதுக்கப்புறம் சென்சாரோடு ஒரு சமாதான போக்கை கடைபிடிச்சா வந்துரும்னு இவங்க நினைக்கிறாங்க. அது வருமா வராதான்னு தெரியல. ஏன்னா சென்சாருக்கு யார் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு தெரியாது இல்லை, சென்சார் மட்டுமே எடுக்கிற முடிவு கிடையாது இல்லை.
நிச்சயம்
பட் இவங்க அளவுக்கு தொடர்ந்து இங்கே ஏதோ ஒரு வகையில் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் அந்த முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. ஆனாலும் வழக்கு நீதிமன்றத்துக்கு வரல.
சார். ஆனால் இப்போ எல்லாம் முடிஞ்சதுன்னா படம் எப்போ ரிலீஸ் ஆகுது?
முதல்ல முடிஞ்சாதானே அவங்க டேட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
முடிஞ்சா
ஆக்சுவலாக பிப்ரவரி 12க்குள்ளே வந்துடணும்னு அவங்க தவியாக தவிக்கிறாங்க.
ம்
ஏன்னா அதற்கப்புறம் இந்த எலெக்ஷன் டேட் வந்துருச்சுன்னா ரொம்ப சிக்கலாயிரும். இன்னொன்று, விநியோகஸ்தர்கள்லாம் இப்போவே ரொம்ப நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தியேட்டருக்காரங்கெல்லாம் அவங்க கொடுத்த பணத்தை விநியோகஸ்தர்கிட்டருந்து வாங்கிட்டாங்க. விநியோகஸ்தர்கள் வந்து தயாரிப்பாளருக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பாங்கல்ல, சீக்கிரம் சார் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது நடந்துகிட்டே இருக்கு. அதனால் தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு மடியில் ஒரு 10 கிலோ வெயிட்டை கட்டின மாதிரி தான் சுற்றிட்டு இருக்காங்க.
சார், ஆனால் இப்போ விநியோகஸ்தர்கள்லாம் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு நம்ம சொல்கிறோம்ல சார். மாஸ்டர் டைமில் வந்துட்டு தேட்டர்களுக்காக விநியோகஸ்தர்களுக்காக விஜய் ரொம்ப வந்துட்டு அந்த படத்தை நிப்பாட்டி கரெக்டான டைமில் கோவிடாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம இதை வந்துட்டு தள்ளி தான் தேட்டர் ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்தார்ல. அந்த ஒரு கரிசனம் விஜய்க்கு இவங்க மேலே வரலையோ அப்படி ஏதாவது இருக்கா? இந்த டைம்ல கொஞ்சம் டைம் விடுவோம், லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி எதுவும் என்ன வரலையோ?
இல்லைங்க, இப்போ வந்து மாஸ்டர் சுச்சுவேஷன் கிடையாது. இந்த படம் அரசியலுக்கு முன்னாடி வந்துடணும், தேர்தலுக்கு முன்னாடி வந்துடணும். ஏன்னா இது பேசுகிற அரசியல் விஜயினுடைய கட்சிக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். அப்போ அவர் வந்து சீக்கிரம் வந்துடணும்னு நினைக்கிறாரு. இல்லைன்னா எதுக்கு சார் அவசரப்படுறீங்க, நம்ம எலெக்ஷனுக்கு பிறகு கூட பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு போயிடுவாரு.
உண்மை
அப்போ அவருக்கும் அந்த நெருக்கடி இருக்குதானே.
சார். தமிழ்நாடு வந்துட்டு ஸ்டேட் அவார்ட்ஸ் ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. பரபரப்பரன்னு எல்லாமே வந்துட்டு வாங்கினவங்களுக்குலாம், அதாவது அனௌன்ஸ் பண்ணவங்களாம் சந்தோஷம். ஆனால் ஒரு கூட்டம் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு நாங்கள்லாம் இதுக்கு தகுதியானவங்க, எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எல்லாருமே சோஷியல் மீடியாவை நாடி நாங்கள்லாம் இவ்வளோ நல்லா பண்ணோம், எங்களுக்கு அவார்டு கொடுக்கல, இது என்ன வந்துட்டு குடும்ப அவார்டான்னு கேட்குற அளவுக்கு போயிடுச்சு சார். ஏன் இவ்வளோ ஒரு குளறுபடி இந்த அவார்டில்?
இல்லைங்க, இப்போ மாரி செல்வராஜுக்கு 5 விருது கொடுத்துருக்குறாங்க. தகுதிக்குரியவர் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நீங்கள் அவருக்கு ஒரு விருது அல்லது ஒரு 2 விருது கொடுத்துட்டு பாக்கி 3 ஷேர் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா இங்கே நான் நிறைய நல்ல படங்கள் எடுத்தவர்கள் காத்திருக்காங்க, ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா, தமிழக அரசு அங்கீகாரம்ங்கிறது அவங்க வாழ்நாள் முழுக்க பெருமைப்படுகிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் நிறைய பேர் விடுபட்டு போச்சேங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று, இந்த லிஸ்ட்லையே இதெல்லாம் படமா, இதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்களேங்கிற சொல்லக்கூடிய படங்களும் சில இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட படங்களை வந்து அவங்க பார்த்துட்டு இதை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கலாமே, எங்கள் படத்தை அங்கே கொண்டு வரலாமே அப்படிங்கிற எண்ணத்தை முன்வைக்கிறாங்க. பட் எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது, அது ஒரு சிக்கல் இருக்குது. எப்பவுமே இந்த அந்த அந்த குழு இருக்கு இல்லையா, தேர்வு குழு இருக்கு இல்லையா, அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக தான் இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஆட்களை தான் அங்கே கொண்டு வருவாங்க. பட் இதுலேயே நிறைய முரண்பாடு இருக்குது. அங்கே உறுப்பினராக இருக்கிற ஒருத்தர் அவருடைய படத்துக்கே வந்து விருது கொடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சர்ச்சைகளை இப்போ கிளப்புறாங்க. அது வந்து கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது. மற்றபடி ஒரு அரசு எல்லாரையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியுமான்னா முடியாது இல்லையா? இப்போ எல்லாருக்கும் அவங்கவுங்க படம் நல்ல படமாக தான் தெரியும்.
நிச்சயம்.
ஆனால் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை நல்ல படம்னு சொல்லி அந்த படத்தை தேர்வு கமிட்டி புறக்கணிச்சதுன்னா கட்டாயமாக கேள்வி கேட்கலாம்.
இல்ல, குறிப்பா வந்து இந்த டானாக்காரன்ல வந்துட்டு சார் போஸ் வெங்கட்டுக்கு கொடுத்த அவார்டு தான் ரொம்ப பேசும் பொருளா இருக்கு.
ம்
அதுல MS Bhaskar நடிச்சிருக்காரு, லால் நடிச்சிருக்காரு.
ம் ம்
இந்த கதாபாத்திரத்துக்கு கொடுக்காம இவருக்கு ஏன் கொடுக்கணும்? இப்ப டிஎம்கேங்கிறதுனால கொடுத்துருக்காங்களான்ற ஒரு கேள்வி ஒன்று வருது இல்லை சார், இது எப்படி பாக்குறீங்க?
ம் அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? நீங்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா போஸ் வெங்கட் சிறந்த நடிகர் தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் அவரோடு ஒப்பிடும்பொழுது அல்லது இந்த படத்தின் கதையோடு நீங்கள் ஒப்பிடும்போது லால் கேரக்டரும் MS Bhaskar கேரக்டரும் ரொம்ப வெயிட்டான ஒரு ரோல் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் கேள்விக்குரியதாக கட்டாயமாக மாறும். அதுவும் வந்து அவர் திமுகவை சார்ந்தவருங்கும் பொழுது அவர் தாங்க சொல்லியிருக்கணும், சார் நமக்கு என்ன சார், நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுங்க, நான் கூட விலகி இருக்கேன், நம்ம கட்சி கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு அவரு தானே சொல்லணும். ஸோ அவரும் வந்து அதை மனம் வந்து எடுத்துக்கிறார். ஒரு 2 விருது அவர் கிடைக்கும் பொழுது ஏதாவது ஒன்று அவர் ஸ்கிப் பண்ணிட்டு வேற ஒருத்தர் கொடுங்கன்னு சொல்லலாம்ல.
நிச்சயம்
ஸோ அவங்களும் வந்து அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சார். ஆனா இப்ப மக்கள் இதெல்லாம் கவனிச்சுட்டே இருக்காங்கல்ல சார். இப்போ வந்துட்டு சின்னத்திரை அவார்ட்ஸ்லாம் கூட கொடுக்கும்போது ஜி அப்படிங்கிற அந்த ஒரு சேனலினுடைய மேக்சிமம் அதாவது கண்டஸ்டன்ஸை வந்துட்டு புறக்கணிச்சிருக்காங்கன்ற ஒரு செய்தியும் பாக்குறோம்ல.
ம் ம் ம்
மக்களுக்கு ஒரு மாதிரி அதிருப்தி வராதா, ஏன் இவ்வளோ பயஸ்டா இருக்காங்கன்ற மாதிரி?
அது இருக்குங்க. அதெல்லாம் தெரிஞ்சு தானே பண்ணுறாங்க. இப்போ மக்களுக்கு இந்த கோபம் எத்தனை நாளைக்கு இருக்கும்? ஒரு வாரம் பேசுவோம், அதுக்கப்புறம் வேற ஒரு பிரச்சனை வந்துடும். அதையே அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படியே தேர்தல் வரைக்குமே அங்கே ஓட்டு குத்தும் போது நீ எனக்கு வந்து அவருக்கு கொடுக்கலல்ல, உன்னை விட மாட்டேன்னு நான் குத்த போகிறேன் கிடையாது. இல்லை, அந்த நேரத்தில் என்னென்ன சூழ்நிலை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுக்க போகிறாங்க.
நிச்சயம் நிச்சயம்.
ஸோ அதனால் மறதின்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் இது போன்ற தவறுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்.
அண்மை காலமா தமிழ் சினிமால கண்ணன் ரவின்னு ஒரு பேரை நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
ம் ம்
அவர் வந்துட்டு சிம்புக்கு ஒரு 30 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்தாருன்ற செய்தியும் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு.
ம்
யார் சார் இவர்? எங்கேயாவது எல்லாருக்கும் வீடு வாங்கி கொடுக்குறாருன்னும் போது எப்படி?
இல்லைங்க, ஆக்சுவலாக வீடு அவர் வாங்கி கொடுக்கல, சும்மா கூப்பிட்டு ஓசியில் இந்தா வச்சுக்க ஒரு 30 கோடின்லாம் கொடுக்கல. அவர் சிம்பு வைத்து ஒரு படம் பண்ண போறாரு, அதற்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. சிம்பு வந்து இப்போ துபாயில் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கும் பொழுது முன்பணம் அவர் கட்டுறாரு, அது அவருடைய சம்பளத்தை கட்டுறாரு, அவ்வளோதான். ஸோ அதனால வந்து எவ்வளோதான் பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தால் கூட சும்மா எடுத்து யார் கையிலையும் கொடுத்துட முடியாதுல்ல. ஏதோ ஒரு வகையில் அவங்க தொடர்புள்ள ஆட்களாக இருக்கணும், அவங்களால் இவங்களுக்கு நன்மை நடக்கணும், அப்போ தானே அது நடக்கும். ஸோ அதனால் வந்து கண்ணன் ரவி பெரிய தொழிலதிபரங்க, நிறைய படங்கள் எடுக்கணுங்கிற திட்டத்தோடு திரையுலகத்துக்கு வந்திருக்காரு. எனக்கு என்ன பயம்னா அவரை சீக்கிரம் காலி கொண்டு வாங்களோங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு பயம் வருது. ஏன்னா இப்போ அண்மையில் அவருக்கு சென்னையில் வந்து அவருடைய படத்துக்கு ஒரு பெரிய விழா நடந்துச்சு. அந்த விழாவில் கலந்து கொண்ட பல பேர் அவர் வந்து எப்படியாவது கவுத்து தனக்கு ஒரு படம் பண்ணணுங்கிற நோக்கத்தோடையே நடந்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. வந்தவர்களும் அப்படி ஒன்றும் பெரிய, எல்லாரையும் நான் சொல்லலை, ஒரு சிலர் அதில் வந்தவர்களில் ஒரு சிலர் என்ன கால்குலேஷனோட வந்திருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். அவர்களுடைய ப்ரீவியஸ் ரெக்கார்டெல்லாம் நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்கள் இந்த மேடையில் ஏறி அவரை கட்டி பிடித்து பொன்னாடையெல்லாம் போத்தும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வருது, பாவம் இவரை கொண்டு வந்து லைக்கா மாதிரி கழுத்து அறுத்து விட்டுருவாங்களோங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்கு. ஆனால் பேசிக்கலாக அவர் ஒரு பிஸ்னஸ் மேனு, கிட்டத்தட்ட ஒரு 16-17 பிஸ்னஸ் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ அதில் இருக்கிற நல்லது கெட்டதுகள் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற நபர் தான் அவர். அவர் அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஏமாத்திர முடியாதுங்கிறது தெரிஞ்சால் கூட சினிமா வந்து அப்படி கிடையாது. ஒரு பெரிய யானையாக இருந்தால் கூட அப்படியே தும்பிக்கை பிடிச்சிட்டு வந்து கிணத்துக்குள்ளே இறக்கி விட்டுருவாங்க. அதை ரொம்ப திறமையாக செய்வாங்க. ஸோ அப்படி சில நபர்கள்ட்ட இவர் போய் சிக்கிற போறாரோங்கிற ஒரு பயம் மட்டும் நமக்கு இருக்கு. பட் அதை தாண்டி அவருடைய டிராவல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு 100 படம் எடுக்கணும் ஒரு எண்ணத்தோட இங்கே வந்திருக்காரு. 100 படம் நம்ம எடுக்கணும், நிறைய புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்செல்லாம் அவர் வந்திருக்காரு. இப்போ பாருங்க, ட்ரிபிள் டி படத்துக்கு ஒரு புது இயக்குனர் தான். மம்முட்டிட்டெல்லாம் கதை சொல்லி அந்த கதையை அவர் புறக்கணித்து படம் எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு இருக்கும்போது ஒரு கூப்பிட்டு இந்த படத்தை கொடுக்குறாரு. இந்த படத்திற்கு பிறகு அதே மோகன்லாலும் மம்முட்டியும் அவருக்கு திரும்ப டேட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு புது இயக்குனரை தேடி கண்டுபிடிச்சு அவருக்கு வாய்ப்பு கொடுக்குற இடத்துல அவர் இருக்கார். இன்னும் நிறைய அது மாதிரி நபர்களை அவர் கொண்டு வர்ற பிளான்ல இருக்கார்.
சார், அப்படி இருக்கும்போது வந்துட்டு இந்த வீடு வாங்கி கொடுத்த மேட்டர் இருக்குல்ல சார், இது வந்துட்டு இந்த தேசிங்க பெரியசாமியோட சிம்பு வந்துட்டு ஒரு படம் பண்றாருன்னு சொல்லி அது கூட வந்துட்டு கண்ணன் ரவி அவர்களுடைய பேச்சும் அடிபட்டது.
ஆமா ஆமா, அந்த படம் தான்.
அந்த படம் தான் ரிவைவ் பண்றாங்க சார்.
அந்த படம் தொடர்பாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா அது பெரிய பட்ஜெட் படம். அந்த பட்ஜெட்டை குறைக்கணுங்கிறது தான் எல்லாருடைய ஒரு விஷயமா இருந்தது. ஏற்கனவே வந்து ராஜ்கமல்ல கமிட் ஆகும்போது கூட இவ்வளோ பட்ஜெட்டில் படம் பண்ண முடியாது, அப்போ அந்த பட்ஜெட்டை கம்மி பண்ணுங்கன்னு உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏஜிஎஸ்க்கு போச்சு. ஏஜிஎஸ்லேயும் அதுதான் சொன்னாங்க, இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ண முடியாது, கம்மி பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து துபாய்க்கு போச்சு. அங்கேயும் இதே பதில தான் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் சிம்பு வச்சு ஒரு படம் பண்ண போறாரு. அது வந்து தேசிங்க பெரியசாமியா அல்லது வேற ஒருத்தரான்னு தெரியல, கட்டாயமா படம் பண்றாரு.
சார், ஆனால் சிம்பு அவர்களுடைய லைன் அப்லேயே கிட்டத்தட்ட ஒரு 5-6 படம் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். எதுவுமே வரமாட்டேங்குது. ஆனால் ஒரு பூஜை நடக்குது, இல்லை ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வருது. ஏன் சார் ஏதாவது ஷூட்டிங் போகுதா இல்லையா சார்?
இல்லை, அவரு சரியாயிட்டாருங்க. அவர் சரியாயிட்டாரு, சூழ்நிலை சரியா இல்லை, அவ்வளவுதான். ஏன்னா அவரு சரியா இல்லாதப்ப சூழ்நிலையெல்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ ஏதோ ஒன்று அவருக்கு ஒரு பிரச்சனையா மாறிட்டே இருக்கு. அவர் சின்சியரா மாறிட்டார். இப்போ இந்த அரசன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் கூட முடிச்சுட்டு நீங்க அடுத்த ஷெட்யூல் சொல்லுங்க நான் வர்றேன்ட்டு அமெரிக்கா போயிருக்காரு. அவரு அமெரிக்கா போனதுனால தான் ஷூட்டிங்கே நின்றுச்சுன்னு பல பேர் கிளப்பி விட்டாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. நீங்க ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க, நான் எப்போ இருந்தாலும் வந்துடுறேன்ட்டு கிளம்பி போயிருக்காரு. ஸோ அதனால அவரால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தடுத்து நல்ல லைனப் வச்சிருக்காரு. இந்த வெற்றிமாறன் படம் முடிஞ்சதுன்னா போகத்தானே போறாரு.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு.
நன்றி நன்றி.